செப்டம்பர் மாதம் 26ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. முதலும் முடிவுமானவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இருந்து எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்தவரே உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் போக்கில மரத்தில் எங்களோடு கூட இருந்தவரே எமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்கள் கால் கல்லில் மோதாதபடி காத்தவரே எமக்கு நன்றி அப்பா. எங்களுக்கு வேலை வாய்ப்பை ஆசீர்வதித்தவரே எமக்கு நன்றி தகப்பனே. எங்களுடைய பொருளாதாரத்தை ஆசீர்வதித்தவரே எமக்கு நன்றி அப்பா. எங்களுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் கொடுத்தவரே எமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய கிருபைக்காக, இரக்கத்திற்காக, தயவுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். நேற்றும் இன்றும் மாறாதவரே, நல்லவரே உம்மை ஆராதிக்கிறோம். வல்லவரே உம்மை ஆராதிக்கிறோம். பரிசுத்தரே உம்மை ஆராதிக்கிறோம். பரலோக பிதாவே உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. மூவொரு தேவனே உம்மை ஆராதிக்கிறோம். உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. தாயின் கருப்பையில் உருவாகும் முன்னே எங்களை பெயர் சொல்லி அழைத்தவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நீர் ஆராதனைக்குரியவர், நீர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர் அப்பா. நீர் பரிசுத்தராயிருப்பது போல எங்களை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே அப்பா. எங்களை பரிசுத்தப்படுத்துங்க அப்பா. உங்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் மன்னிங்க தகப்பனே ராஜா. மனித பலவீனர்கள் நாங்கள் அப்பா. மனித பலவீனங்களால் நாங்கள் செய்த குற்றம் குறைகளை எல்லாம் அப்பா அப்படி ஒரு துளி ரத்தத்தை ஊற்றி எங்களை பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே. எங்கள் குடும்பங்களை பரிசுத்தப்படுத்துங்க அப்பா. எங்களுடைய உற்றார் உறவுகளை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. எங்கள் வழி வழியாய் வந்த பாவங்கள் எல்லாம் அப்பா உம்முடைய ரத்தத்தை ஊற்றி எங்களை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. நாங்கள் செய்கிற பாவங்கள் என் பிள்ளைகள் மேல் விழாதபடி அப்பா ஆவியானவரே, அக்கினி மயமானவரே, ஜோதி மயமானவரே அப்பா எங்களுடைய குற்றம் குறைகள் எல்லாம் மன்னிங்க ஆண்டவரே. என் தேவன் மன்னிப்பின் தேவன் அப்பா. கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் எங்களுடைய குற்றம் குறைகள் எல்லாம் நீ தூக்கி போடுகிற தேவனாயிருக்கிறீர் அப்பா. உடைய திருச்சிலுவை உற்று பார்க்கிறோம் ஆண்டவரே அப்பா. இந்நாள் வரை நடத்துறது உமது கிருபை அப்பா. எங்களை தாங்கினது உமது கிருபை ஆண்டவரே. மெஸ்ஸியாவே உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே என்று நற்செய்தி நாங்கள் வாசிக்கிறோமே தகப்பனே அப்பா. உம்முடைய சீடர்களை பார்த்து நீங்கள் யார் என்று சொல்லுகிறார்கள் என்று கேட்டபோது அப்பா பேதுரு நீர் உயிருள்ள கடவுளின் மகன் மெஸ்ஸியா என்று சொல்லுகிறாரே தகப்பனே அப்பா. நீர் மெஸ்ஸியா தகப்பனே ராஜா. எங்களுக்காக, எங்களுடைய குற்றங்களுக்காக அப்பா உம்முடைய ஒரே பேரான மகனை குற்றம் நீக்க பலியாக ஒப்பு கொடுத்தீர் அப்பா. உம்முடைய திருச்சிலுவை உற்று பார்க்கிற அவருடைய குற்றம் குறைகள் எல்லாம் மன்னிங்கப்பா. உம்முடைய ஒரு துளி ரத்தம், ஒரு துளி ரத்தம் எங்கள் வீட்டை சுத்திகரிக்கட்டும் அப்பா. என் பிள்ளைகளை சுத்திகரிக்கட்டும் ஆண்டவரே. உங்களுடைய பாவ கரைகள் எல்லாம் மாறட்டும் தகப்பனே ராஜா. இயேசுவின் ரத்தத்தினால விடுதலை தகப்பனே ராஜா. மூவொரு தேவனாய் எங்களோடு கூட இருக்கிறவராக இருக்கிறவரே அப்பா, எங்களோ ஆட்சி செய்கிற தேவனாய் இருக்கிறவர் அப்பா. எங்கள் மீது இறங்குங்க அப்பா. என் பிள்ளைகளை நிரப்புங்க ஆண்டவரே. எங்கள் குடும்பங்களை நிரப்புங்க தகப்பனே. எங்களை ஆட்கொள்ளுங்க ஆண்டவரே அப்பா. நாங்கள் என்ன செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லிக் கொடுக்கிற ஆவியானவரே எங்கள் குடும்பங்களில நீங்க வாருங்க அப்பா. ஆவியானவர் வரும்போது குறைகள் மாறும் ஆண்டவரே. குறைவுகள் எல்லாம் நிறைவாகும், தடைகள் நீங்கும் ஆண்டவரே, நுகத்தடிகள் முறியும் தகப்பனே ராஜா. சொல்லிக் கொடுக்கிற ஆவியானவர் எங்கள் குடும்பங்களை நிரப்புங்க தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே.
உம்முடைய பிரசன்னம், உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட வருவதாக அப்பா. எங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக தகப்பனே ராஜா. நல்லது எது கெட்டது என்று அறியக்கூடிய ஞானத்தை எங்களுக்கு கொடுங்க தகப்பனே ராஜா. ஆவியானவரே நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. இந்நாள் வரை காத்தவரே, எங்கள் கால் கல்லில் மோதாதபடி காத்தவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களை கீழாக்காமல் மேலாக்கினவரை, வாளாக்காமல் தலையாக்கினவரை உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதிக்கிறோம் தகப்பனே. அன்னை மரியாளை எங்களுக்கு தாயாக கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அன்னை மரியாள் வழியாக ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு தேவையானவர்களை பெற்றுக்கொள்கிறோம் தகப்பனே. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா. எங்களுடைய குடும்பங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, கடன் பிரச்சனைகளை எல்லாம் மாறணும் அப்பா. இயேசுவே, நீயோ பிறருக்கு கடன் கொடுப்பாய், கடன் வாங்க மாட்டேன் என்று உம்முடைய வாக்கை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, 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 நன்றியப்பா. எங்களை கீழாக்காமல் மேலாக்கி வாளாக்காமல் தலையாக்கிறதற்காக உமக்கு நன்றி தகப்பனே ராஜா. எங்கள் தலையை நிமிர பண்ணுகிறவரே உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. எல்ஷடாய் சர்வ வல்லமையுள்ளவரே, எங்களுக்காக யாவையும் செய்து முடித்தவரே உமக்கு நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. துதிக்கு பாத்திர துதியின் மத்தியிலே வாசம் செய்கிறவரே உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நோயாளிகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. இந்த இணைப்பில் உள்ள ஒவ்வொருவரும் எத்தனையோ பேர்கள் அப்பா இயேசுவே, இப்பொழுது கூட தகப்பன் இந்த புதிய வைரஸ் நோய்கள் வந்து கொண்டிருக்கிறது அப்பா. ஒவ்வொருவரும் இயேசுவின் ரத்தத்தினால சுத்திகரிக்கிறோம் தகப்பனே ராஜா. மருத்துவருக்கெல்லாம் மருத்துவர் நீர் தகப்பனே ராசா. மருத்துவர் நோயற்றவனுக்கு அன்று நோயுற்றவருக்கே தேவை என்று சொல்லியிருக்கிறீர் அப்பா. அப்பா, ஒவ்வொரு நோயாளிகளையும் தப்பா தகப்பனே நீர் உம்முடைய காயப்பட்ட கரங்களால் இப்போது தொட்டு ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. சுகம் பலம் அப்பா அவர்களுக்குள்ள கடந்து போவதாக அப்பா. பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தினாலே மாறுவதாக அப்பா. நோயை உண்டாக்குகிற சத்துருவை இயேசுவின் நாமத்தினாலே பாதாளத்திலே கட்டுகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, இரக்கம் பாராட்டுங்க, இரக்கம் பாராட்டுங்க. ஒவ்வொரு நோயாளிகளையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. தடைகளை உடைங்க தகப்பனே ராஜா. உம்முடைய ஆவின் அபிஷேக வல்லமை பெறுவதற்கு தடையா இருக்கிற தடைகளை இயேசுவின் நாமத்தினாலே முறியடிக்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றி இயேசுவே. ஹாலே லூயா, ஹாலே லூயா. உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட வருவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றியப்பா, நன்றியப்பா. அப்பா, வேலை இல்லாதவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, வேலை வாய்ப்பு கிடைக்க நீர் கிருபை புரியுங்க தகப்பனே ராஜா. திருமணம் ஆகாதவர்களை உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. திருமண தடைகள் உடையணும் தகப்பனே ராஜா. யாருக்கு என்ன தெரிவது நீர் அறிந்திருக்கிறீர் தகப்பனே ராஜா. அப்பா, நீரே கூட அப்பா அதை நடத்தி செய்ய போவதற்காக உமக்கு கொடான கொடி நன்றி தகப்பனே ராஜா. குழந்தை செல்வம் இல்லாத இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரை, பெற பண்ணுகிறவரும் பிரசவிக்க பண்ணுகிறவருமாகிய எல்ஷடாய் உம்மால் கூட தகப்பனை ஒரு வார்த்தை சொன்னால் போதும் தகப்பனே ராஜா. ஒவ்வொருடைய தேவைகளையும் சந்திக்கப்படும் ஆண்டவரே. என் தேவனால் கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை அப்பா. இயேசுவே, உம்மை நோக்கி பார்த்தோர் ஒருபோது வெட்கத்துக்கு உள்ளானதில்லையே தகப்பனே. இணைப்பில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. ஒவ்வொருடைய தேவைகளையும் உடைய பாத படியிலே சமர்ப்பிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. உள்ளத்தின் அந்தரங்களை அறிந்து ஆராய்ந்திருக்கிறவர் நீர் தகப்பனே ராஜா. அவர்கள் கேட்பதற்கும் நினைப்பதற்கும் மேலாக நீர் எல்லாவற்றையும் எங்களுக்கு செய்ய வல்லவராயிருக்கிறீர். அதற்காக உமக்கு கொடான கொடி நன்றி தகப்பனே ராஜா.
ஒவ்வொருடைய தேவைகளையும் சந்திக்க போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. ஒவ்வொரு குடும்பங்களிலும் சமாதானத்தின் ஆவியை ஊற்றுவீராக. என் சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று சொல்லியிருக்கிறீர் அப்பா. உலகம் தரக்கூடாத சமாதானத்தை ஒவ்வொரு குடும்பங்களையும் நிரப்புங்க ஆண்டவரே. சமாதானத்துக்கு தடையா இருக்கிற சத்துருவை இயேசுவின் நாமத்தினாலே பாதாளத்தில் கொட்டுகிறோம் ஆண்டவரே. எங்கள் வீட்டை சுற்றிலும் ஒவ்வொரு வீட்டை சுற்றிலும் இயேசு விலைமதிக்க முடியாத குற்றமற்ற செம்மறி ஆட்டுக்குட்டியோட ரத்தத்தால முத்திரிடுகிற ஆண்டவர். என் பிள்ளைகளை முத்திரிடுகிறோம் அப்பா, எங்கள் குடும்பங்களை முத்திரிடுகிறோம், எங்களுடைய பெற்றோர்களை முத்திரிடுகிறோம், எங்கள் உற்றார் உறவினர்களை முத்திரிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி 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 ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. உங்களுடைய எல்லா குறைவுகளையும் நிறைவாக்கி கொண்டிருப்பதற்காக உமக்கு கொடான கொடி நன்றி அப்பா ஆண்டவரே. அப்பா எங்கள் இதயத்தினை எங்களுக்காக போராடுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளையும் முறியடிங்க தகப்பனே ராஜா. கல்லாலான இதயங்களெல்லாம் தசையாலான இதயமாக மாற்றப்படணும் தகப்பனே ராஜா. என் தேசத்தில் அப்பா ஒரு அக்கினியை போடுங்க, என் தேசத்துல ஒரு அக்கினியை போடுங்க தகப்பனே ராஜா. சத்துரு யாரை விழுங்கலாம் என கர்ஜிக்கும் சிங்கம் போல காத்து கொண்டிருக்கிறான் அப்பா. என் தேசத்துல அப்பா அப்படி ஆவின் அக்கினி அபிஷேகம் இறங்கட்டும் ஆண்டவரே. திருச்சபையின் மீது இறங்கட்டும் அப்பா, என் தேச தலைவர்கள் மீது இறங்கட்டும் ஆண்டவரே. அப்பா ஏழு கண்ட மக்களை உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. என் தேவனி ராஜாதி ராஜா ஆண்டவரே, சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர் எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்க போய் நம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இம்மட்டுமாய் நடத்தின எல்ஷடாய் இனி வரும் காலங்களையும் கூட எங்களை தாங்கி தப்புவிக்க வல்ல தேவனாயிருக்கிறீர் அப்பா. நீ செய்த எல்லா நன்மைகளுக்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிற தகப்பனே. எல்லா துதிகன மகிமையும் தேவாதி தேவனுக்கு செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் சிறுகணும் அப்பா, நீர் பெருகணும், உம்முடைய நாம மாத்திரம் மகிமை அடையணும் ஆண்டவரே. இந்த இரவு முழுவதும் எங்களுக்கு நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. எந்தவித சத்துருவின் கிரியைகளும் அப்பா, எந்த ஒரு கெட்ட சொப்பனங்களும் எங்களை நெருங்கக்கூடாது அப்பா. உம்முடைய அக்கினி அபிஷேக வல்லமை எங்கள் வீட்டை சுற்றிலுமாக அப்பா சூழ்ந்து கொள்வதாக ஆண்டவரே. நல்ல உறக்கத்தை கொடுக்க போறதற்காக உமக்கு நன்றி தகப்பனே ராஜா. இயேசுவின் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமைகளிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.